இந்தியாவின் கனவான மதர் போர்ட் அல்லது கண்டெய்னர் டிரான்ஸ்மிட் போர்ட்டை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்த மத்திய அரசு அடுத்த அறிவிக்க இருப்பது தமிழ்நாடு பாம்பன் பாலத்தின் செயல்பாடு பற்றித்தான். இந்தியாவில் முதன் முதலான வெர்டிக்கல் லிப்ட் பாலமாகிய புதிய pamban palam வேலைகள் நிறைவு பெறும் நிலையில் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ரெண்டு மாதத்திற்குள் முழு வேலைகளும் முடிக்கப்பட்டு செயல்பாட்டுக்கு வரும் என்று சொல்லப்படுகிறது. ரெண்டு மாதத்திற்குள் ட்ரெயின் ரன் நடத்தவும் மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. ரயில்வே போர்டின் அங்கமான அனில்குமார் அவர்களின் தலைமையில் அதிகாரிகள் குழு பணிகளை பார்வையிட்டு இதை உறுதி செய்திருக்கிறது. பழைய பாம்பன் பாலத்தை என்ன செய்வது என்பது பற்றி எந்த முடிவும் இதுவரையும் ரயில்வே துறையோ மத்திய அரசோ எட்டவில்லை என்றும் சொல்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பிரதான மந்திரி திரு நரேந்திர மோடி அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு செயலாக்கம் தொடங்கப்பட்டது. ஆனால் கொரோனா அரக்கனின் தாக்குதலால் திட்டமிட்டபடி வேலைகள் நடக்காமல் கால அளவு நீண்டு போனது என்பது ஒரு கொடுமை. கப்பல்களும் போட்டுகளும் இந்த பாலத்தை கடக்க ஏதுவாக பாலத்தின் குறிப்பிட்ட பகுதி துண்டாக செங்குத்தாக உயரும் வகையில் லிப்ட் செயல்பாட்டு முறையில் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. ரயில் போகும் நேரம் இது கீழிறங்கி சமதளத்தில் வந்து சீராக இருந்து ரயில் போக்குவரத்திற்கு ஏதுவாக அமையும் விதத்தில் பார்ப்பதற்கே ஆச்சரியமூட்டும் வகையில் இதை அமைத்திருக்கிறார்கள். ஒரு நூற்றாண்டு பழமையான பழைய பாலம் பாதுகாப்பு காரணங்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டிசம்பர் இருபத்தி ரெண்டு முதல் செயல்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே விரைவில் இந்த வருடத்திற்குள்ளாகவே நமது புதிய pamban palam செயல்பாட்டுக்கு வரும் என்பதும், புதிய pamban palam வழியாக ரயில் ஓடுவது மட்டுமல்ல, பார்ப்பதற்கு அது ஒரு சுற்றுலாத்தலமாக மாறுவதற்கும் நிறைய வாய்ப்பிருப்பதாகவும் சொல்கிறது மத்திய அரசு. இதை பார்த்து களிப்பதற்கு மக்கள் வருவார்கள் என்றும் நினைக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்தியாவின் இன்னொரு மைல்கல்லாகவும் இந்த பாம்பன் பாலத்தை பார்க்கிறார்கள். இந்தியாவின் தென்பகுதியில் உள்ள ஒரு சிறப்பு ரயில் பாலம் என்பதுடன் மிகப்பெரிய கடல் பாலம் என்ற பெருமையும் இதற்கு இருக்கிறது. அதோடு இது மிக பழமையான பகுதியில் உள்ள பாலம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசின் அறிவிப்பை உடனடியாக எதிர்பார்க்கலாம். விரைவில் மீண்டும் நமது pamban palam நமக்கு கண்டுகளிக்கலாம்.